வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் ராசபாதை வீதியில விற்பனைக்காக வந்திருக்கிற மூன்று பரப்பு காணியை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் உங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குவதற்கு எங்களுக்கு பெரிய உதவியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்கு என்றால் கோப்பாய் ட்ரைனிங் காலேஜிலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், இருபாலை சந்தியிலிருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கள்ளியங்காட்டு சந்தியிலிருந்து பார்ப்போம்னால் கிட்டத்தட்ட இரண்டே முக்கால் கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் காணியட உள்பகுதியில பார்க்கலாம். பிரதான வீதி ஓரமாகவே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் உங்களுக்கு உள்பகுதியை கொண்டு போய் காட்டுறேன். இதுதான் இந்த விற்பனைக்காக வந்திருக்கிற காணி. நல்ல ஒரு சதுரமான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு வந்து இரண்டு பக்கங்கள் பாதை அமைஞ்சிருக்கு. அதாவது மேற்கு பக்கமாக ராசபாதை வீதியும் தெற்கு பக்கமாகவும் ஒரு வீதி வந்து அமைஞ்சிருக்குது. மேற்கு பக்கமாக அல்லது வடக்கு பக்கமாக வாசலை கொண்ட வீடொண்ட கட்டுறதுக்கு நல்ல ஏற்ற மனை அமைவுள்ள ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நான் உங்களுக்கு பக்கத்துல போற பாதையையும் காட்டுறேன். இதுதான் அந்த அருகில போற பாதை. இதுதான் ஒரு பன்னிரண்டு அடிகளை கொண்ட பெரிய பாதையாக இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு தெரியும், இந்த பகுதியிலேயே எல்லாமே ஒரு நல்ல ஒரு சிகப்பு மண் வளத்தை கொண்ட பகுதியாகவும் நல்ல நீர் வளத்தை கொண்ட பகுதியாகவும் இந்த பகுதி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு இயற்கையான ஒரு நல்ல ஒரு மண் வளத்தை கொண்ட ஒரு சூழமைவில் ஒரு நல்ல வீட்டை கட்ட விரும்புகிறார்களுக்கு இது ஒரு ஏதுவான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்திலேயே நிறைய குடிமனைகள் எல்லாம் அமைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
இப்ப நாங்கள் இந்த காணியோட விலை விவரம் என்னென்று பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னதை போல இது மூன்று பரப்புகளை கொண்ட காணிகளாக அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு பரப்புகளும் எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் நேரடியாக காணியை வந்து பார்த்ததற்கு பின்னராக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து நீங்கள் தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரியான இன்னும் நிறைய காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties யூடியூப் தளத்தில் போனீங்கன்றால் அதில் பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்றால் தனித்தனியாக நாங்கள் நிறைய காணிகளை வகைப்படுத்தி போட்டிருக்கிறோம். அதில் போய் நீங்கள் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டடைஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கேங்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதனூடாகவும் நீங்கள் எங்களுடைய எல்லா சொத்துக்களையும் நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொளியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.